அப்புறம் என்ன சினிமாவுக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு இந்திய சினிமா உருவான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு, அந்த பதிமூணு அப்படியே முப்பத்தொன்னு ஆக்குங்களேன். அந்த முப்பத்தொன்னுல தான் சினிமா பேசிச்சு. அப்படி பேசின சினிமாவுக்கு தமிழ் சினிமா முதல் சினிமா பேசுறவன் அந்த அப்படின்னு இருக்குது. இப்ப பாருங்க, சினிமா வந்தாலும் நம்ம தான் முதல்ல, பாரதி எழுதினாலும் முதல்ல நம்ம தான். சினிமா பேசிய போது அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம புராணங்களை பூரா படமாக்குனாங்க. புராணத்தை பூரா படமாக்குனதுனால கந்த புராணத்தில் வள்ளி திருமணம் தொடங்கி வள்ளி திருமணமே மூணு தடவை படமாக்கியிருக்கு. ஞாபகம் வச்சுக்கங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், மதுரையில் பேசுகிறப்ப கவனமாக பேசணும். ஏன் தெரியுமா? எல்லாரும் எல்லா படமும் பார்த்து வச்சுருப்பாங்க, ஒரு சினிமா விட மாட்டாங்க. பாட் நம்ம இலக்கியத்தில் தப்பு விட்டா கூட தப்பிச்சுக்கிடலாம், அப்புறம் போய் சாரி சொல்லிடலாம். சினிமாவில் தப்பு விடவே முடியாது, நானே பார்த்துருக்கிறேன். அதனால ஆரம்ப காலில் என்ன பண்ணாங்கன்னா அப்படியே புராணங்களை கீழே இறக்குனாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா இலக்கியங்களை கொண்டு வந்தாங்க. சிலப்பதிகாரம் போல சீவக சிந்தாமணி போல கொண்டு வந்தாங்க. அப்படி அவங்க கொண்டு வந்தப்ப யாரெல்லாம் கூட இருந்தா, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டுறேன் பேச, ஒன்றும் பயப்படாதீங்க. ஒரே ஒரு சம்பவம். அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டிங்கன்னா எம்கே எம்கேடி எம்கே தியாகராஜ பாகவதர். அவர் நடித்தது பதினாலு படம் தான், பதினாலே படம் தான். அதில் பத்து படம் தான் ஓடிச்சு. ஆனால் ஒரு படம் மூன்றரை வருஷம் ஓடிச்சு. அதுதான் பெரிய விஷயம். ஹரிதாஸுங்கிற படம் மூன்றரை வருஷம் ஓடிச்சு. அவர் ஒரு நாள் பொள்ளாச்சியில் ரயில் ஏறுறாரு. கூட ஏறினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் சாமி. அவர் ஏறினவர் இவருக்கு விபூதி கொடுத்தாரு, வாங்கி பூசிக்கிட்டாரு. இப்போ வாரியார் கேட்டிருக்காரு, நீங்கள்லாம் இவ்வளோ கூட்டம் வருது உங்களை பார்க்க, நல்ல விஷயங்களை நீங்கள் சொன்ன என்னன்னு கேட்டார். அப்படியா, நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லுங்க, நான் வேணா எடுக்கிறேன் அப்படின்னாரு. அந்த ரயில் சென்னை போகிறதுக்குள்ள கிருபானந்த வாரியார் சொன்ன கதை பொய்யாமொழி புலவருடைய கதையாக சொல்லி சிவகவி என்ற படமாக அதை எடுத்தாங்க. அந்த படம் நூறுனா ஓடுச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கேருந்து இலக்கியம் வருதுங்கிறதுக்காக சொல்கிறேன். பாபநாசம் சிவன் ஒருத்தர் அந்த காலத்தில், அவர் யார் அப்படின்னா முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய பெரிய மாமனார் வி என் ஜானகி அம்மா, அவங்களும் முதல்வராக இருந்தவங்க, அவங்களுடைய பெரியப்பா பாபநாசம் சிவன் பாட்டு எழுதுவார். அதில் புராண செய்திகளை சொல்லுவார், அவரே இசையமைப்பார், அவரே பாடி அவரே நடிப்பார். ஆதிகால டி ராஜேந்தர் அவர் தான். பின்னாடி வந்தார்ல டி ராஜேந்தர், பாட்டு இசை எல்லாம் அது அவர் தான். சரி, இது போல அப்ப ஆரம்பிச்சு பாபநாசம் சிவன் தொடங்கி இன்னைக்கு பா விஜய் வரைக்கும், ஏன் இன்னைக்கு எழுதிட்டு இருக்கக்கூடிய யுகபாரதி வரைக்கும், அதுக்கு பிறகு வந்தவங்க வரைக்கும் கூட எல்லாருக்கும் முன்னோடிகள் நல்ல அருமையான கவிதைகளை தந்திருக்காங்க, பாடல்களை தந்திருக்காங்க. தோகை மயில் உலவும் கந்தன் சுடற்கரத்திற்கும் வெற்றி, வாகையே சுமக்கும் வேலை வணங்குவதமக்கு வேலை, திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும், ஆதலால் வானோரும் ஆணைமுகத்தானை காதலால் கூப்புறதம் கை. பேரன்பிற்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய பழமையும் பெருமையும் மிக்க மதுரை மாநகரனுடைய இந்த புதுமைகளில் ஒன்று புத்தகத் திருவிழா. இந்த அருமையான புத்தகத் திருவிழாவை பள்ளி கல்வித்துறை, பொது நூலக இயக்கம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் பதிப்பாளர்கள் சங்கம் இணைந்து நடத்துகின்ற இந்த அருமையான புத்தக திருவிழா தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து நான் இங்கு வந்து பேசி கொண்டிருக்கிறேன். இது எனக்கு கிடைத்த மாபெரும் ஒரு பெருமையாக இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக இதனை சிறப்பாக நடத்தி வருகின்ற அத்தனை பெருமக்களுக்கும், குறிப்பாக தமிழகம் முழுவதும் இந்த புத்தக திருவிழாவை ஊர் திருவிழாவாக மாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய அன்பு பாராட்டை நாம் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதே போல மதுரை மாநகரத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அதே ஆட்சியர் அலுவலகத்தை சார்ந்த பெருமக்கள், அதிகாரிகள், நண்பர்கள் என்ற அத்தனை பெருமக்களையும் நாங்கள் மகிழ்வோடு வணங்குகிறோம். இந்த நிகழ்விலே வந்திருந்து நம்ம எல்லாம் வரவேற்று பெருமை சேர்த்திருக்கின்ற மாவட்ட காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர், நான் அவரை பார்த்த உடனே நான் என்ன கேட்டேன் தெரியுங்களா? நீங்கள் எந்த ஸ்டேட்டுன்னு கேட்டேன், எந்த மாநிலம் நீங்கள்? என்ன அவர் பார்த்தா அக்ஷய்குமார் மாதிரி ஹிந்தி நடிகர் மாதிரி இருக்கிறாரு.
பார்த்த உடனே நான் முதல்ல தமிழ் தெரியுமான்னுட்டு நான் ஐயாம் ஞானசம்பந்தம் என்னமோ சொல்ல ஆரம்பித்தேன். நீங்கள் சோழவன் தானான்னு கேட்டார். அட்ட அப்படி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எந்த ஊர் சார் அப்படின்னு அமைதியாக கேட்டேன். நான் கோயம்புத்தூர் தாங்க அப்படின்னாரு. இதில் என்ன கஷ்டம்னா, நான் நிமிர்ந்து பார்த்தே பேசிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கேன். உண்மையா ஐயா, எங்களுடைய பெருமைகளில் ஒன்று நீங்கள் இந்த மதுரை மாநகரத்துக்கு இவ்வளவு சிறப்பான காவல் தெய்வமாக வந்து வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் துறையை சார்ந்த பெருமக்களை நாங்கள் வணங்கி மகிழ்கிறோம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெருமக்கள், குறிப்பாக அங்கே நின்றுகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சேர் போட சொல்கிறேன். மகேந்திரன் கொஞ்சம் சேர் ஆ போகணும்னு நினச்சாலும் விடப்படாது, அதுக்கு தான் நான் சேர் வந்துடுது. பப்பாசியினுடைய செயலாளர் வணக்கத்துக்குரிய திரு முருகன் அவர்கள் எங்களை வந்தவுடனே அருமையாக இந்த ஊரில் மட்டுமல்ல எந்த ஊரில் இருந்தாலும் எங்களை வரவேற்கின்ற முருகன் அவர்கள், அவர்களுக்கு அன்பு பாராட்டை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே செல்லு வந்துருச்சு. ஒரு வினாடி பழமையான நகரம், பாண்டியர்களுடைய தலைநகரம். நம்முடைய தெய்வம் கூட யாருன்னு கேட்டால் மீனாட்சி, பாண்டிய நாட்டு இளவரசி தாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, எங்கள் பேராசிரியர் தோ பரமசிவன் எழுதுவார், அந்த அம்மா அரசாட்சி ஏற்றுக்கிற அன்னைக்கு திக்கு விஜயம் செஞ்சு அரசாட்சி ஏற்றுக்கிற அன்னைக்கு வேப்பம்பூ மாலை போடுவாங்க. பாண்டியர்களுக்கே உரியது வேப்பம்பூ மாலை. சின்னம் மீன், மாலை வேப்பம்பூ மாலை. அந்த பாண்டிய குல மன்னர்கள் ஆண்ட பகுதி இந்த பகுதி. ஆற்றங்கரை நாகரிகத்தில் இன்னும் உயிரோடு இருக்கக்கூடிய நகரங்களில் மதுரை மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. எத்தனையோ ஆற்றங்கரை நாகரிகங்கள் பார்த்துருப்போம். ஆனால் அங்கெல்லாம் மக்கள் இருக்காங்களா? அங்கே இதே மாதிரி பெருமை இருக்குதா? இப்போ தூங்கா நகரம் சொல்கிறோம். பாரிஸ் தூங்கா நகரம் இல்லையா? தூங்கா நகரம் தான், தூங்க மாட்டாங்க. லண்டனில் தூங்கா நகரம் இருக்கு. அமெரிக்காவில் லாஸ் வேகஸ்னு ஒரு இடம், அது சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் விடியும், காலையில் ஆறு மணிக்கு முடியும். அது தூங்கணும். ஆனால் அதெல்லாம் எப்படின்னாங்க, களியாட்டங்களால் பொழுதுபோக்குகளால் தூங்கா நகரம் மதுரை, கலைகளால் தூங்கா நகரம். ஒரு பக்கம் வள்ளி திருமண நாடகம் நடக்கும், ஒரு பக்கம் முளைப்பாரி பாட்டு கேட்கும், ஒரு பக்கம் குலவ சத்தம் கேட்கும். எங்கே பார்த்தாலும் மக்கள் முழிச்சிருப்பாங்க. மதுரை காஞ்சி என்று ஒரு நூல் இருக்கிறது தமிழில். அந்த பத்து பாட்டில் வரக்கூடிய அந்த மதுரை காஞ்சியை பாடியவர் மருத நில இல்லை இல்லை மாங்குடி மருதனார். அந்த மாங்குடி இந்த மாங்குடி இல்லை, அது வந்து திருநெல்வேலி ப பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கரங்கோயில் போகிற வழியில் இருக்கு ராஜபாளையத்திலிருந்து. அந்த மாங்குடி மருதனார் இந்த இதை ப மதுரை காஞ்சியை பாடுகிற போது அவர் சொல்றாரு, அற்புதமாக சொல்றார், மதுரையினுடைய பெருமையெல்லாம் சொல்லி அல்லங்காடிங்கிறது இருந்தது அப்படிங்கிறார். அல்லங்காடினா என்னன்னா இரவு கடைகள் தான் அர்த்தம். அங்காடினா கடை நமக்கு தெரியும், அல்லுன்னா இருட்டு. இரவு நேரத்திலும் இங்கு கடைகள் இருந்தது அப்படிங்கிறத அதுல சொல்றாங்க. அப்ப இத்தனை பெருமையுடைய நகரம் இன்னைக்கும் அதே சிறப்போடு இருக்கு. இதுல இந்த ஊர்ல பாரதி ஒரு நாலு மாதம் வேலை பார்த்திருக்காரு சேதுபதி மேல்நிலை பள்ளியில. அது கூட பெருசு இல்லைங்க. செல்லம்மா பாரதிக்கு அவர் காசியிலிருந்து எழுதிய கடிதம் பதிப்பானது மதுரையில் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. வேகபானுங்கிற பத்திரிக்கை ஒன்று, மூணாறாவண்ணா கந்தசாமி கவிராயர் அவர்கள் கொண்டு வந்த அந்த புத்தகத்தில் தான் அவருடைய கவிதை அச்சாகுது. சரி, அச்சாகிறதுல முதல் இடம் பிடிச்சிச்சா, அப்புறம் என்ன சினிமாவுக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு இந்திய சினிமா உருவான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு, அந்த பதிமூணு அப்படியே முப்பத்தொன்னு ஆக்குங்களேன். அந்த முப்பத்தொன்னுல தான் சினிமா பேசிச்சு. அப்படி பேசின சினிமாவுக்கு தமிழ் சினிமா முதல் சினிமா பேசுறவன் அந்த அப்படின்னு இருக்குது. இப்ப பாருங்க, சினிமா வந்தாலும் நம்ம தான் முதல்ல, பாரதி எழுதினாலும் முதல்ல நம்ம தான். சினிமா பேசிய போது அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம புராணங்களை பூரா படமாக்குனாங்க. புராணத்தை பூரா படமாக்குனதுனால கந்த புராணத்தில் வள்ளி திருமணம் தொடங்கி வள்ளி திருமணமே மூணு தடவை படமாக்கியிருக்கு. ஞாபகம் வச்சுக்கங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், மதுரையில் பேசுகிறப்ப கவனமாக பேசணும். ஏன் தெரியுமா? எல்லாரும் எல்லா படமும் பார்த்து வச்சுருப்பாங்க, ஒரு சினிமா விட மாட்டாங்க. பாட் நம்ம இலக்கியத்தில் தப்பு விட்டா கூட தப்பிச்சுக்கிடலாம், அப்புறம் போய் சாரி சொல்லிடலாம். சினிமாவில் தப்பு விடவே முடியாது, நானே பார்த்துருக்கிறேன். அதனால ஆரம்ப காலில் என்ன பண்ணாங்கன்னா அப்படியே புராணங்களை கீழே இறக்குனாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா இலக்கியங்களை கொண்டு வந்தாங்க. சிலப்பதிகாரம் போல சீவக சிந்தாமணி போல கொண்டு வந்தாங்க. அப்படி அவங்க கொண்டு வந்தப்ப யாரெல்லாம் கூட இருந்தா, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டுறேன் பேச, ஒன்றும் பயப்படாதீங்க. ஒரே ஒரு சம்பவம். அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டிங்கன்னா எம்கே எம்கேடி எம்கே தியாகராஜ பாகவதர்.
அவர் நடித்தது பதினாலு படம் தான், பதினாலே படம் தான். அதில் பத்து படம் தான் ஓடிச்சு. ஆனால் ஒரு படம் மூன்றரை வருஷம் ஓடிச்சு. அதுதான் பெரிய விஷயம். ஹரிதாஸுங்கிற படம் மூன்றரை வருஷம் ஓடிச்சு. அவர் ஒரு நாள் பொள்ளாச்சியில் ரயில் ஏறுறாரு. கூட ஏறினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் சாமி. அவர் ஏறினவர் இவருக்கு விபூதி கொடுத்தாரு, வாங்கி பூசிக்கிட்டாரு. இப்போ வாரியார் கேட்டிருக்காரு, நீங்கள்லாம் இவ்வளோ கூட்டம் வருது உங்களை பார்க்க, நல்ல விஷயங்களை நீங்கள் சொன்ன என்னன்னு கேட்டார். அப்படியா, நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லுங்க, நான் வேணா எடுக்கிறேன் அப்படின்னாரு. அந்த ரயில் சென்னை போகிறதுக்குள்ள கிருபானந்த வாரியார் சொன்ன கதை பொய்யாமொழி புலவருடைய கதையாக சொல்லி சிவகவி என்ற படமாக அதை எடுத்தாங்க. அந்த படம் நூறு நாள் ஓடுச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கேருந்து இலக்கியம் வருதுங்கிறதுக்காக சொல்கிறேன். பாபநாசம் சிவன் ஒருத்தர் அந்த காலத்தில், அவர் யார் அப்படின்னா முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய பெரிய மாமனார் வி என் ஜானகி அம்மா, அவங்களும் முதல்வராக இருந்தவங்க, அவங்களுடைய பெரியப்பா பாபநாசம் சிவன். பாட்டு எழுதுவார், அதில் புராண செய்திகளை சொல்லுவார், அவரே இசையமைப்பார், அவரே பாடி அவரே நடிப்பார். ஆதிகால டி ராஜேந்தர் அவர் தான். பின்னாடி வந்தார்ல டி ராஜேந்தர், பாட்டு இசை எல்லாம் அது அவர் தான். சரி, இது போல அப்ப ஆரம்பிச்சு பாபநாசம் சிவன் தொடங்கி இன்னைக்கு பா விஜய் வரைக்கும், ஏன் இன்னைக்கு எழுதிட்டு இருக்கக்கூடிய யுகபாரதி வரைக்கும், அதுக்கு பிறகு வந்தவங்க வரைக்கும் கூட எல்லாருக்கும் முன்னோடிகள் நல்ல அருமையான கவிதைகளை தந்திருக்காங்க, பாடல்களை தந்திருக்காங்க.
இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவேற்றுலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு மூத்வ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும்.